2025இல் அதிக சம்பளம் பெற்ற டாப் 5 தென்னிந்திய நடிகர்கள் யார் யார் என்று தெரியுமா? இந்த ஆண்டு அதிக சம்பளம் பெற்ற தென்னிந்திய நடிகர்களில் நடிகர் அஜித் குமார் 5வது இடத்தில் உள்ளார். இந்த ஆண்டு இவரது நடிப்பில் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி திரைப்படங்கள் வெளியாகின. இதில் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு அவர் வாங்கிய 160 கோடி சம்பளம் வாங்கினார். அதற்கு அடுத்தபடியாக பட்டியலில் தெலுங்கு சினிமா நடிகர் பிரபாஸ் 4வது இடத்தில் இருக்கிறார். இவர் பாகுபலி படத்தின் மூலம் பிரபலமானவர். பின்னர் இவரது மார்க்கெட் எங்கேயோ சென்றுவிட்டது. இதனால் தற்போது ஒரு படத்திற்கு நடிக்க சுமார் 175 கோடி சம்பளம் பெறுவதாக கூறுகிறார். அடுத்ததாக பட்டியலில் 3வது இடத்தில் யார் இருக்கிறார்? நடிகர் விஜய் 3வது இடத்தில் இருக்கிறார். தற்போது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ள நிலையில் ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இதுவே அவரது கடைசி படம் என்றும் கூறியுள்ளது. இந்நிலையில் விஜய் இப்படத்தில் நடிக்க சுமார் 250 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றதாக கூறப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அதிக சம்பளம் வாங்கும் பட்டியலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 2வது இடத்தில் இருக்கிறார். இவரது நடிப்பில் கடந்த மாதம் கூலி திரைப்படம் வெளியானது. தற்போது ஜெயிலர் 2 படத்தில் நடித்து வருகிறார். மேலும் சில படங்களில் ஒப்பந்தமாக உள்ளார். இந்த நிலையில் ஒரு படத்தில் நடிக்க சுமார் 260 கோடி ரூபாய்க்கு மேல் சம்பளம் வாங்குவாராம். அடுத்த பட்டியலில் தென்னிந்திய நடிகர்களில் அதிக சம்பளம் வாங்கிய நடிகர் பட்டியலில் முதலிடத்தில் இருப்பவர் நடிகர் அல்லு அர்ஜுன். இவர் புஷ்பா 2 படத்திற்காக சுமார் 300 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றிருக்கிறார். நன்றி.